கேரளாவில் தீவிரமாக பரவும் பறவை காய்ச்சல் எதிரொலியால் தென்காசி மாவட்டம் தமிழ்நாடு கேரள எல்லையான புளியரை சோதனைச் சாவடியில் கண்காணிப்பு பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவல்களை எமது செய்தியாளர் கணேசன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கணேசன், இது குறித்தான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பிரவீனா. தென்காசி மாவட்டம் தமிழக கேரளா எல்கை பகுதியான புளியரை சோதனை சாவடி வழியாக தினந்தோறும் கேரளாவிற்கு நூற்றுக்கும் மேற்பட்ட கனரக வாகனங்கள் சென்று வருகின்றன. கேரளாவிற்கான அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் இந்த வழியாகவே செல்வது வழக்கம். இதேபோன்று கேரளா மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள எடத்துவா மற்றும் செருதானா கிராமங்களில் இயங்கி வரும் கோழிப்பண்ணைகளில் வாத்துகள் தொடர்ந்து இறந்த வண்ணம் இருந்ததை பரிசோதித்த போது வாத்துகளுக்கு பறவை காய்ச்சல் இருப்பது கண்டறியப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தமிழக கேரளா எல்கை பகுதியான புளியரை சோதனை சாவடியில் தென்காசி மாவட்ட கால்நடைத்துறை அதிகாரிகள் சார்பில் குழு அமைக்கப்பட்டு கேரளாவிலிருந்து தமிழகத்திற்கு வரும் அனைத்து வாகனங்களும் முழு பரிசோதனைக்கு பின்னரே மாநிலத்திற்குள் அனுமதிக்கப்பட்டு வருகிறது. மேலும் அந்த வாகனங்கள் முழுவதுமாக கிருமி நாசினி மருந்துகள் தெளிக்கப்பட்டு அதன் பின்னரே தமிழக எல்கைக்குள் அனுமதிக்கப்படுகிறது. மேலும் கேரளாவில் இருந்து வரக்கூடிய துர்நாற்றம் வீசக்கூடிய வாகனங்கள் அனைத்தும் கேரளாவிற்கே மீண்டும் திருப்பி அனுப்பும் பணியும் நடைபெற்று வருகிறது. இதேபோன்று தமிழக எல்கையான மேக்கரை சோதனை சாவடியிலும் இதே பணியை கால்நடைத்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பிரவீனா.
விவரங்களுக்கு நன்றி கணேசன்.